என் அன்பின் வணக்கம். இன்பத் தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. அன்னை தமிழை வணங்கி நம் தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் தொடர் நிகழ்வுகளில் மார்கழி திருவிழா 29ஆம் நாள் நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு களம் அமைத்து கொடுத்த நம் நிறுவனர் தலைவர் கவின்கலை வேந்தர் சிவதமிழ் சீராளர் எங்கள் சத்யநாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், எங்கள் அன்பிற்கினிய துணைத் தலைவர் பாரதி கண்ட புதுமை பெண் தங்க மங்கை மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் பணிவான நன்றியை சொல்லிக்கொண்டு, இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமைகள் கூட்டு மாவட்டம் ஒன்றின் ஆளுநர் தொல்காப்பிய செம்மல் அப்பா அவர்களுக்கும், நம் அன்பிற்கினிய இனிய குரலால் நம்மை மயக்கிக் கொண்டிருக்கும் அம்புஜம் அம்மா அவர்களுக்கும், கூட்டு மாவட்டம் மூன்றின் ஆளுநர் எங்களுடைய வாழ்நாள் சாதனையாளர் தமிழ்ச்செம்மல் அழகுராஜா ஐயா அவர்களுக்கும், மாவட்டம் 1808 முதல் துணை ஆளுநர் வாழ்நாள் சாதனையாளர் தமிழ்ச்செம்மல் கோபால் ஐயா அவர்களுக்கும், மாவட்டம் 1807 மூத்த தமிழ் ஆளுமை புன்னகை அரசியார் நம் சசியானந்த அம்மையார் அவர்களுக்கும், மாவட்டம் 1807 ஆளுநர் தங்க மங்கை என் அன்பு தோழி கவிதா நட்ராஜன் அவர்களுக்கும், மாவட்டம் 1803 என் அன்பு தோழி அபிசங்கரி அவர்களுக்கும், மேலும் மாவட்டம் 1812 அன்பு தோழமை சொல்லின் செல்வி முத்து ஞானம் அவர்களுக்கும் என்னுடைய இனிய வரவேற்பினை தெரிவித்துக் கொண்டு, எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இணையம் வழியாக கண்டு கொண்டிருக்கும் இனியும் காண காத்திருக்கும் அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் என் இனிய வரவேற்பை சொல்லி, நாம் இப்பொழுது திருப்பாவை பாடல் கிட்டத்தட்ட நிறைவுக்கு வந்து விட்டோம். எல்லாரும் நீங்க சொன்னது போல எனக்கு ஒரு மாதிரி ஒரு நெகிழ்ச்சியான ஒரு உணர்வு. ஆண்டாளின் அருளோடும் கண்ணனின் பெரும் ஆசியோடும் இந்த உரை சிறக்கட்டும் என்று அவன் பாதம் பணிந்து வேண்டிக் கொண்டு பாடல் 29. சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது.
பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண்கோ விந்தா இற்றை பறை கொள்வான் அன்று காண்கோ விந்தா எற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு எற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாமாட்செய்வோம் உற்றோமேயாவோம் உனக்கே நாமாட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றிலோரெம் பாவாய் மற்றை நம் காமங்கள் மாற்றிலோரெம் பாவாய். இந்த அருமையான பாசுரம். அதாவது முந்தைய பாடல்கள் எல்லாம் என்ன பண்ணா பறை வேண்டும் அப்படின்னு கேட்ட ஆயர் குலத்து சிறுமிகள் இந்த பாடல்ல அடுத்தடுத்த பாடல்களிலே தன்னுடைய வேண்டுகோளை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொண்டே வருகிறார்கள். அவனிடத்தில் நெருங்கி நெருங்கி போய்கொண்டே இருக்கிறார்கள். உலகத்தில் இருக்கக்கூடியவர்களின் கண்களுக்கு அவங்க நோன்பு நோக்கிறது மாதிரியே தெரியும், நோன்பை முடிக்கிறது மாதிரியே தெரியும். இருந்தாலும் அவர்களுடைய உண்மையான நோக்கம் என்னன்னு பார்த்தா இந்த இடத்துல நோன்பு நோற்பதோ அல்லது நோன்பிற்காக அவனிடமிருந்து, யாரிடமிருந்து, நம் கண்ணனிடமிருந்து பறையை பெற்றுக்கொள்வதோ அல்ல. அதை தெளிவுபடுத்தும் விதமாக அவர்களுடைய உண்மையான நோக்கம் என்ன சொல்லுவாங்கல்ல, ஏன் இந்த எதுக்கு இப்படி அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருக்கான், உண்மையா என்ன காரணம்னு தெரியலையே அப்படின்னு சில ஒரு விளையாட்டான, அது இந்த இடத்துல சொல்ல விரும்பல நானு, விளையாட்டா வந்து சொல்லாடல்கள்லாம் சொல்லுவாங்க பழமொழி. அது போல ஏதோ உள்குத்து இருக்கு, உள்நோக்கம் இருக்கு, உண்மையான வேண்டுகோள் ஏதோ இருக்கு, என்ன இருக்குன்னு பார்ப்போம். காமம் விருப்பம் எல்லாவற்றோடும், அதாவது கண்ணபிரானோடு தான் இருக்க வேண்டும் தங்கள் உறவு. பொருள் மேலெல்லாம் ஆசை இல்ல, கண்ணனே தனக்கு வேண்டும் என்று கேட்க போகிறார்கள். அதை தான் கேட்டுக்கொண்டும் இருக்கிறார்கள். கண்ணபிரானுடன் உறவு கொண்டு அவனுக்கு ஆட்பட்டு அவனுக்கு கீழே அவன் தாழ் பணிந்து பணி செய்து கிடப்பதுவே தங்களுடைய உண்மையான விருப்பம். இந்த விருப்பம் இந்த பிறப்பில் மட்டும் அல்லாது இனி எடுக்க இருக்கும் அனைத்து பிறவிகளிலும் தொடர்ந்து ஈடேற வேண்டும் அப்படிங்கிறது தான் ஆயர்பாடி சிறுமியர்களின் உண்மையான நோக்கம்னு ஆண்டாள் சொல்றாங்க. சரி, இந்த அதிகாலை வேளையில நம்ம, அதாவது இவங்க எல்லாரும் கூடி வந்து உன்னை தரிசனம் செய்து வணங்கி உன்னுடைய பொன்னான தாளை பணிந்து போற்றுவதின் நோக்கத்தினை சொல்கிறோம் கேள் கண்ணா. பசுக்கள் எல்லாம் மேய்த்து அதை பராமரித்து அதனிடமிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய ஆயர் குலத்தில் வந்து உதித்த கண்ணபிரானே, நாங்கள் உனக்கு செய்ய இருக்கக்கூடிய அடிமை தொழிலை நீ மறுக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்க பாவம், என்ன எங்களால முடிஞ்சது உனக்கு கீழ் நாங்க சேவகம் பண்ணணும், அதை நீ எதுவும் மறுப்பு சொல்லக்கூடாது. இன்று நீ எங்களுக்கு கொடுப்பதாக சொல்லி இருந்த கொடுக்க போகிற பறையினை பெறுவதற்காக மட்டுமே நாங்கள் வரவில்லை கோவிந்தா. இந்த பிறவியில் மட்டுமல்லாது இனி நாங்கள் எடுக்க போகும் ஏழேழு பிறவிக்கும் நாங்கள் உன்னுடன் மட்டுமே உறவு கொண்டவர்களாக இருக்க ஆசைப்படுகிறோம். அது மட்டும் அல்ல, உனக்கே நாங்கள் அடிமையாக தொண்டுகள் செய்ய வேண்டும். இந்த இரண்டே இரண்டு விருப்பங்களை தவிர இந்த வாழ்க்கையில், அதாவது இந்த பிறவியில் எங்களுக்கு வேற எந்த விருப்பங்களும் இல்லாதவாறு நீ எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். எப்படி டெக்னிக்கா கேக்குறாங்க பாருங்க. அதாவது உனக்கே உறவு கொண்டவர்களாக இருக்கணும், உனக்கே அடிமையா இருக்கணும். இந்த ரெண்டு விருப்பத்தை தவிர என் மனசுல மற்றைய விருப்பங்கள் காமம் குரோதம் எதுவுமே வராம அதுக்கும் நீதான் அருள் புரியணும் அப்படின்னு விண்ணப்பத்தை வச்சாச்சு. கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம், அதற்கான காரணத்தை நீ கேள்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. பசுக்களை மேய்த்து பிழைக்கக்கூடிய அந்த ஆயர் குலத்தில் பிறந்தவன் அப்ப அவனும் அந்த தொழில் தானே பண்ணிட்டு இருப்பான். இன்னைக்கு இந்த சிறு விரதம், அதாவது நாங்க இந்த நோன்புங்கிற பேர்ல பண்ண இந்த விரதத்தை கண்டுக்காம நீ போயிடாத, எங்களை விட்டுறாத கண்ணா. நீ தரக்கூடிய சின்ன சின்ன பொருள்களுக்காக கேட்டோம்ல, அந்த செவி பூவை குடு, அணிகலனை குடு, கழுத்துக்கு செயினை குடு, வளைய குடு, பறைய குடு, துணிய குடு, விதானத்தை குடு, அப்படி கேட்டோம், அதுக்காக தான் விரதம் பண்ணோம் அப்படின்னு நினைச்சிராத. அது இல்ல உண்மையான காரணம். அந்த ஏழு ஏழு பிறவி என்ன 49 அத்தனைக்கும் சேர்த்து நீ மீண்டும் மீண்டும் எங்கள் குலத்திலேயே பிறக்கணும், உனக்கு மட்டுமே நாங்கள் உறவினர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை தவிர எல்லா விருப்பங்களையும் அழித்து விடுனே சொல்லிடுறாங்க. உனக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை மட்டும் எங்களுக்கு கொடுத்து விட்டு மற்ற விருப்பங்கள் எதுவும் எங்களை நெருங்காமல் நீயே அழித்து விடு அப்படின்னு வேண்டுதல்ல வச்சாச்சு. நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு முதல் பாசுரத்தில் உரிமையா சொன்ன நம்ம ஆண்டாள் 29வது பாசுரத்துல எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உனக்கே நாம் ஆட்செய்வோம்னு தெளிவா சொல்லிட்டா. இதுதான் எங்களுடைய விருப்பம்.
ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா பரமனிடம் அடியவர் கூட்டத்துடன் சரணாகதி, போன பாடல்ல பார்த்தோம் இல்லையா, சரணாகதி தத்துவம், அவனுக்கு பல்லாண்டு பாடுதல், அவன் அருளக்கூடிய மோட்சம், அவனோட சதா சர்வ காலமும் அவனுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த பகவத் சேவை நேத்து பார்த்தோம். இதுதான் கோதையின் உண்மையான நோக்கமாக இங்கே பறைசாற்றப்படுகிறது. இந்த பாசுரத்துல இறையடிமை செய்தல் அப்படிங்கிறதை போற்றுவதாக அமைக்கப்பட்ட இந்த பாடல். 15ஆம் பாசுரத்துல எல்லே இளங்கிளியேன்னு பாசுரத்துல சொன்னாங்க இல்லையா, அது அடியார்க்கு அடிமை செய்தல், இங்கே இறைவனுக்கு அடிமை செய்வதை பற்றி பேசுகிறாள். இந்த இரண்டுமே திருப்பாவையில பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பாடல். ஆண்டாள் வந்து இந்த பாசுரத்துல முடிய போற இடத்துல பாருங்க என்ன சொல்லியிருக்கா, சிற்றம் சிறுகாலே அப்படின்னா கிட்டத்தட்ட 6ல இருந்து 15 வரைக்கும் உள்ள பாசுரங்கள்ல கோபியர் ஒவ்வொருவராக துயில் எழுப்புகிறாள். அந்த காலை எப்படி இருந்திருக்கணும், ரொம்ப அதாவது ஒரு இருட்டான கும் இருட்டா இருக்கும். அதனாலதானே இந்த வெளிச்சத்துக்கு அந்த இதெல்லாம் கேட்டா தீப தூபம் எல்லாம் மிக மிக அதிகாலையாக இருந்திருக்க வேண்டும். அப்போ என்ன நடந்திருக்கணும், இரவெல்லாம் தூங்காமல் இதை பற்றியே சிந்தனையோடு இறை சிந்தனையோடு அவர்கள் உறங்க சென்றிருக்க வேண்டும். விடியலுக்கு முன்பே இவர்கள் எழுந்து விட்டார்கள். நோன்புக்கு வேண்டிய ஆயத்தங்களை எல்லாம் செய்து கோபியர் அத்துணை பேரையும் எழுப்பி வாயிற்காப்பானிடம் போய் கெஞ்சி ஆச்சாரியன் உபதேசம், அதாவது நம்ம பிராட்டி நப்பின்னை பிராட்டியின் கருணையையும் பெற்று அது எல்லாத்தையும் முடிச்சாச்சு. நோன்பை சற்றும் நெறி தவறாமல் நிறைவு செய்து உடலை வருத்தி வருந்தி இவ்வளத்தையும் செஞ்சு சிற்றம் சிறுகாலே திரும்பவும் அதிகாலையில் கண்ணனிடம் ஓடோடி வந்துவிட்ட விஷயத்தை ரொம்ப அற்புதமாக குறிப்பாக உணர்த்துகிறாள் அப்படின்னு இந்த பாடல் எடுத்துக்கலாம். பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் அப்பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ அந்த வரிகள்ல கண்ணனை பார்த்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உன்னை வந்து சேர்ந்திருக்கேன், சரியா, நான் ரொம்ப உன்னை பாடாப்பட்டு நோன்பெல்லாம் இருந்து என்னை நானே வருத்தி உன்னை வந்து சேர்ந்திருக்கேன். ஆகவே நீ உன்னுடைய தாமரை திருவடிகளை நான் போற்றுவதற்கான காரணத்தை நீ கேட்டுதான் ஆவணும். அது பாருங்க மிரட்டுற மாதிரி ஒரு இங்க ஒரு சொல்றா விண்ணப்பம். எங்கள் குலத்தில் உதித்தவன் நீ, அதுக்காகவாது கேளு. என்ன சொல்லுவோம்ல, எனக்கு உரிமை இருக்கு நான் கேட்பேன் அப்படின்னு சில நேரம் நம்ம சண்டை போடுவோம் நமக்கு உரிமை உள்ளவர்களிடம். அது போல இங்க கேட்கிறா, எனக்கும் வேற கதி இல்ல, சொல்லியாச்சு, உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்ல சாமி, நீ தான் என்னை காப்பாத்தணும், என் குற்றேவலை நீ கொள்ளத்தான் வேண்டும். அந்த இடத்துல தன்னை ஒரு கோபியாக நினைத்து கொண்டு சூடி கொடுத்த நாச்சியார், அதாவது நம்ம ஆண்டாள் என்ன சொல்றான்னா, அவனிடம் ஒரு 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 பயபக்தியோட இதை நீ கேட்டுத்தான் ஆகணும், ஏன்னா நான் சின்னவ, உன்னை விட நான் ரொம்ப கீழே இருக்கிறேன், எனக்காக நீ இதை கேட்டுத்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவனுடைய பொற்றாமரை அடியை போற்றுவதையும் சொல்கிறாள். குற்றேவல் அப்படிங்கிறது பரமனுக்கு நம்ம சக்திக்கு ஏற்ற அளவில், நம்ம சொல்லுவோம்ல, 10 பைசா கற்பூரம் கொளுத்தினவனுக்கும் 10,000 ரூபாய் தங்கத்துல கவசம் செஞ்சவனுக்கும் இறைவன் ஒரே பார்வைதான் பார்க்க போறான். தனது சக்திக்கு ஏற்ற அளவில் நாம் சேவை செய்ய போகிறோம் அப்படிங்கிற பொருள் தான் குற்றேவல் அப்படிங்கறத இங்க சொல்றாங்க. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தான். இந்த வரிகள்ல எல்லாம் தான் வேண்டிய கண்ணனுடனான நெருக்கத்தை கிட்ட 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 நெருங்கி வந்துட்டா. முதல்ல எப்படி ஆரம்பிச்சா இப்ப எங்க வந்து நிக்கிறா பாருங்க. உனக்கே தொண்டு செய்து உன்னை விட்டு நான் அணு அளவும் பிரியாமல் இருக்க வேண்டும். அந்த ஆசையை ஒரு நயமாக சொல்கிறாள், ஒரு அழகியலோடு சொல்கிறாள். நோன்புக்கு பறை வேண்டும்னு சொன்னதெல்லாம் ஒரு சாக்கு போக்குதான். தெளிவான அவள் விருப்பம் என்ன? அந்த கண்ணனே வேண்டும், அவனோடான உறவு மட்டுமே வேண்டும். இப்ப கிட்டத்தட்ட கடை நிலைக்கு வந்தாச்சு திருப்பாவையில. இனி பரமனோடு எந்தவித ஒளிவு மறைவுக்கும் இடமில்லை. இனிமே என்ன பூசி மழுப்பல் வேண்டி கிடக்கு, அட நீதான்ப்பா வேணும் எனக்கு அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டா. உன்னுடனான உறவை பிரிக்கவே முடியாது. அதுதான் பார்த்தோம் நேத்து. உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாதுன்னு, அதை யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொன்னவ, நேத்து சொன்னவ இன்னைக்கு என்ன சொல்றா? ஒரு படி மேல போய், கண்ணா எந்த காலத்திலும் எக்காலத்திலும் நீயே எனக்கு உறவு, ஏழேழு பிறவிக்கும் உனக்கு மட்டுமே நெருக்கமானவளாக இருப்பேன், உனக்கு மட்டுமே ஊழியம் செய்வேன். நம்ம திருவெம்பாவையில பார்த்தோம் இல்லையா, சிவனடியார்களுக்கு மட்டுமே தொண்டு செய்வேன், சிவனடியார்கள் தோள் மட்டுமே எங்கள் தோள் சேர வேண்டும் சொல்லி ஒரு பெண் சொல்லுவா. கடைசியில சிவனடியார் சிவனையே கேட்பா, அந்த சிவனோடு நான் உறவு கொள்ள வேண்டும், சிவனோடு மட்டுமே உறவு கொள்ள வேண்டும்னு அதுல பாடல் அமைக்கப்பட்டிருக்கும். அதேதான் இங்க கிட்டத்தட்ட. இதற்கு நீதான் அருள வேண்டும், எங்கள் மனம் திரும்பாமல் வேற எதிலையும் லயிக்காமல் அந்த வைராகியத்தோடு நாங்கள் இருப்பதற்கும் நீதான் அருள் புரியணும்னு ரொம்ப சாதுரியமா வந்து ஆண்டாள் கேட்கிறா. எற்றைக்கும் என்பது எந்த காலத்திலும், அதாவது வைகுண்டத்துல பகவத் சேவை செய்யறத ஏழேழு பிறவிக்கும்னு சொல்றது. இந்த பூ உலகத்துல திரும்ப திரும்ப பரமன் ஏதாவது அவதாரம் எடுத்து வந்தா கூட நானும் அவனோடே இருந்து தொண்டு செய்ய வேண்டும் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றாங்க. உதாரணத்துக்கு லக்ஷ்மணனை சொல்லலாம். அதாவது அனுமனை போல, பலராமனை போல, அவன் எந்த அவதாரம் எடுத்து வந்தாலும் அவனோடே நானும் இந்த பூ உலகில் பிறந்து அவனுக்கே நான் சேவை செய்ய வேண்டும். எந்த சூழலிலும் அவன் எந்த பிறவி எடுத்து வந்தாலும் எனக்கு கவலை இல்லை, அவனோடு மட்டுமே என் உறவு இருக்க வேண்டும். கன நேரமும் நான் அவனை பிரியாது இருக்க வேண்டும். அதனால்தான் இங்கே எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடுன்னு பாடுறான். எல்லாம் உன்னாலேயே கிடைக்க வேண்டும், நீயே சரணம் அப்படின்னு அப்படியே சரணாகதி ஆயிட்டா அவங்கிட்ட இந்த பாடல்ல. இன்னும் ஒரே ஒரு பாடல் மட்டுமே இருக்கிறது இந்த திருப்பாவை, அதை நாளை சிந்திப்போம் என்று சொல்லி கண்ணன் பெரு அருளால் இன்று உங்களோடு இந்த பாடலை பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இதற்கு களம் அமைத்து கொடுத்த நம் நிறுவனர் சத்யா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், அவையில் அலங்கரித்துக் கொண்டிருக்கும் மூத்த தமிழ் ஆளுமைகள் நம் தொல்காப்பிய செம்மல் ஐயா, அம்புஜம் அம்மா, அழகுராஜா ஐயா, கோபால் ஐயா, அன்பு தோழமைகள் முத்துஞானம், கவிதா, அபிசங்கரி அனைவருக்கும், நம் மூத்த தமிழ் ஆளுமை அன்பிற்கினிய சசி அம்மா அனைவருக்கும் பாதம் பணிந்த நன்றியை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.